வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அய்யனார் குடும்பத்துல அமர்க்கலமா தீபாவளி நடந்து முடிஞ்சிருக்க ராத்திரி ஆகுது. அன்னைக்கு பொழுதுக்கும் எடுத்த போட்டோவெல்லாம் எல்லாரும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்க சோழன் பொறுப்பா மொபைல் பார்த்துட்டு இருக்காரு. இந்த போட்டோ சூப்பரா இருக்குல்ல, இதுல அழகா இருக்கால்ல அப்படின்னு ஒவ்வொன்றையா பார்த்துட்டு இருக்கவரு இதை ஸ்டேட்டஸ்ல வைப்போம், ஏதாவது சிக்னல் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறவர் ஒரு போட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன போடுறது அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. அவரு எடுத்து வச்சிருக்கிறதுல சோழனும் நிலாவோட போட்டோவும் இருக்கு. பெரிய யோசனைக்கு அப்புறம் தலை தீபாவளி வித் ஒய்ஃப் அப்படின்னு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதையே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. முறுக்கு சூப்பரா இருந்துச்சுல்ல பல்லவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டி ஒரு முறுக்கை சாப்பிட்டுட்டு இருக்காரு. வெளியில நடேசன் கட்டில உட்காந்து பல்லு குத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க கைதி படத்துல கார்த்திக் மொபைலை தூக்கிட்டு சிக்னலுக்காக இங்கே அங்கன்னு அலையிற மாதிரி மொபைல்ல வச்சக்கன்னு வாங்காம இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்காரு சோழன். என்ன செய்யறோன்ற கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம அப்படியே போய் ஒரு இடத்துல உட்கார போக அது நடேசனோட மடி. ஏய் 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 அப்படின்னு சோழனோட டிக்கி பிடிச்சி தள்ளி விடுறாரு நடேசன். ஐயோ என்ன பண்ணணும் அப்படின்னு சோழன் இப்படி இப்படி பார்க்க, ஏண்டா எருமாடு அறிவில்ல, ஒருத்தன் நான் இங்க உட்கார்ந்துருக்கேன் மலை மாதிரி மேல வந்து உட்கார்ற அப்படின்னு அவரு வறுத்து எடுக்க சாரி சாரி அப்படின்னு ஆஃப் பாயிலாவே சுத்திட்டு இருக்காரு சோழன். என்ன நினப்புல அலையறானே தெரியல முட்டாப்பைய அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் பல்லு குத்துற வேலையை ஆரம்பிக்கிறாரு நடேசன். டேய் பல்லவா இந்தாடா அப்படின்னு சேரன் தண்ணி கொண்டு வந்து கொடுக்க, டேய் இந்த போட்டோவை பாருடான்னு பாண்டி காட்டிட்டு இருக்க, அண்ணன் வேண்டானே இப்பதான் பழம் சாப்பிட்டேங்கிறாரு. நீ கேட்டியான்னு தண்ணியை பாண்டிக்கிட்ட நீட்ட, நான் கேட்கல, சரி பரவாயில்ல இருந்தாலும் கொடு அப்படின்னு வாங்கி குடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அப்படியே உள்ளர வர்ற சோழன் அண்ணே இங்க வாயன்னு கூப்பிடுறாரு. என்னடான்னு கேட்க ஒரு நிமிஷம் இங்க வாயன்னு சொல்ல மறுபடியும் என்னடான்னு கேட்டுக்கிட்டே வர்றாரு. வாயேன் இங்க பாருண்ணே அப்படின்னு போட்டோவை காட்ட, ஆ போட்டோ நல்லா இருக்குடா அப்படின்னு பள்ளீர் சிரிப்போட சொல்றாரு சேரன். போட்டோ இல்லன்னே கீழே என்ன போட்டிருக்கேன்னு பாரு அப்படின்னு சோழன் சொல்ல என்ன போட்டிருக்குன்னு பாக்குறாரு அவரு. தலை தீபாவளி வித் ஒய்ஃப் அப்படின்னு சேரன் படிக்க பல்லவனும் பாண்டியனும் மொபைல் பாக்குறத விட்டுட்டு டப்புன்னு திரும்பி இவங்கள பாக்குறாங்க. ஐயோ அடுத்த ஏழரையை உருவாக்க போறானோ என்னமோ தெரியலையேடா அப்படின்னு அண்ணனும் தம்பியும் பதட்டமா ஓடி வர்றாங்க சேரன் சோழன் கிட்ட. ஏ எப்படி ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சு எப்படி அஸ்திருக்கேன் பாத்தியா, எப்படி சூப்பரா அப்படின்னு சோழன் காலரை தூக்கி விட்டுட்டு கேட்க, ஆஹா இவன் அடங்கவே மாட்டான்டா, ஏதாவது ஓவர் ஆக்ட் பண்ணி உள்ளதையும் நொல்லதா மாத்த போறான் பாரு அப்படின்னு பாண்டி ஒரு பார்வை பல்லவனை பார்த்துட்டு, ஏய் என்னடா இதுன்னு கேக்குறாரு. எங்க போட்டோவை ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கேன்டா, கீழே என்ன எழுதியிருக்கேன்னு பாருன்னு அவர் மொபைலை நீட்ட வாங்கி பாக்குறாரு பாண்டி. அவரு பார்த்துட்டு அப்படியே பாஸ் பண்ண மொபைலை பல்லவன் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ தலை தீபாவளி வித் ஒய்ஃப் அப்படின்னு படிக்கிற பல்லவன் அண்ணியை ஹைப் பண்றதுக்கு தானே அப்படின்னு கேட்க, நான் ஏன்டா அவளை ஹைப் பண்ண போறேன், அவ பார்க்கணும்னு தான் நான் ஸ்டேட்டஸே வச்சிருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, தைரியம் தானே உனக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பார்த்துடா, அவங்க பார்த்துட்டு திட்டக்கிட்ட போறாங்கிறாரு பாண்டி. ஏண்டா எடுத்தோடனே நெகட்டிவா தான் பேசுவியா நீ? குட்ரா, நல்ல நாள் அதுவுமா நல்லதா பேசி பழகுடா அப்படின்னு மொபைலை புடுங்கிக்கிறாரு சோழன். ஆமா ஆமா அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க கதவை திறந்துகிட்டு நிலா வர்றாங்க. சோழன் அவங்கள பார்த்து ஈன்னு சிரிக்க நிலாவும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஏங்க உங்க போனு அப்படின்னு சோழன் பேசிட்டு இருக்கிறது காத்துல கரைஞ்சிருது. ஏண்டா விட்றா பாத்துக்கலாங்கிறாரு சேரன். என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பாக்கலான்னு பல்லவனும் பாண்டியும் பாத்துட்டு இருக்காங்க. பின்பக்கம் இருந்து வர்ற நிலா கையை கழுவிட்டு தொடச்சிட்டே போறாங்க. டேய் போனு போனு அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணி அண்ணி அப்படின்னு பல்லவன் கூப்பிட நிலா திரும்பி பாக்குறாங்க. அண்ணி உங்க போனை அவர் எடுத்து கொடுக்க தேங்க்ஸ்டா அப்படின்னு வாங்கிக்கிற நிலா அப்படியே பார்த்துட்டு மெதுவா இந்த பக்கம் வர்றாங்க. பாரேன், ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாம் தீபாவளிக்கு விஷ் பண்ணியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட விஷ் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க வாட்ஸ்அப் பார்த்து சொல்லிட்டு இருக்க, ச்சே நம்மளது தவிர மீதி எல்லாத்தையும் இவ பாப்பாலாட்டிருக்குன்னு எரிச்சலா பார்த்துட்டு இருக்காரு சோழன். பாரேன் 29 பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிலா ஒன்று ஒன்றா ஸ்வைப் பண்ணிக்கிட்டு இருக்க, பாரு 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 பாருன்னு பைத்தியக்கார மாதிரி சொல்லிட்டு இருக்காரு சோழன். டக்குன்னு நிலா உன்னை பார்த்துட்டு அப்படியே நிக்க, பார்த்துட்டாலோ அப்படின்னு பயத்தோட சோழன் பார்க்க பாண்டியும் பல்லவனும் ஒரு எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருக்காங்க. நிலா அப்படியே ஃபோன் பண்ணி ஹாய் திவ்யான்னு சொல்லிக்கிட்டே ரூம்குள்ள போயிடுறாங்க. அவங்க ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு இருக்க, ச்சே பார்க்கவே இல்லையா அப்படின்னு படு டென்ஷனா சோழன் பார்க்க அவரை பார்த்து நக்கலா சிரிக்கிறாரு பல்லவன். ஏண்டா டேய் ஓவர் ஸ்மார்ட்டா இருக்காதடா, உடம்புக்கு நல்லது இல்லைங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டி. ரெண்டு பேரும் அவரை பார்த்து சிரிக்க ச்சே அப்படின்னு நொந்துக்கிறாரு சோழன். ஆ சொல்லு திவ்யா, எப்படி போச்சு தீபாவளி எல்லாம்? ஆ இங்கேயும் நல்லா போயிட்டு இருக்கு, இப்பதான் பூஜை வேலையை முடிச்சோம் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க சோழன் நிலை கொள்ளாம தவிக்கிறாரு. சேரன் ஒரு பிளேட்ல மொத்த ஸ்நாக்ஸையும் அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டு இருக்க, டேய் அலையாதடா பாப்பாங்க இருடா அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க பல்லவனுக்கு கொடுத்துட்டு இந்தடா எடுத்துக்கோன்னு பாண்டிக்கும் நீட்டுறாரு. இந்தடா நீ எடுத்துக்கோடான்னு சொல்ல ஒரு பிளேட் எடுத்துக்கிறாரு சோழன். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு பல்லவன் கேட்க, இதை சாப்பிட்டிருந்தா இட்லி சாப்பிட்ருப்பியா அதான் அப்படின்னு பொறுப்பா சொல்றாரு சேரன். எவ்வளவு வேலை பாக்குற நீ அப்படின்னு பல்லவன் கேட்க, கரெக்டு தான்டா, முறுக்கு சீடையெல்லாம் சாப்பிட்டிருந்தா நீ இட்லி சாப்பிட்ருப்பியான்னு பாண்டியன் கேட்கிறாரு. சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லா இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்புறமா சாப்பிடு பொறுமையாங்கிறாரு பாண்டி. ஆமா ஆமா சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கதை சொல்லுவான் இவன் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்கப்போ நிலா கதவை திறந்து வெளியே வர்றாங்க. கையில மொபைல் இருக்கு. இந்தாம்மா சாப்பிடுப்பா அப்படின்னு சேரன் நீட்ட தேங்க்யூன்னு அந்த பிளேட் எடுத்துக்கிறாங்க. அண்ணே நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரிப்பாங்கிறாரு. ஆமா ஆமா போய் ரெஸ்ட் எடுங்க, நிறைய பேர் வேற உங்களுக்கு தீபாவளிக்கு விஷ் பண்றாங்கன்னு சொன்னீங்க, எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுங்க, கலர் கலரா ட்ரெஸ் போட்டு எல்லாரும் போட்டோஸ் கூட போட்டிருப்பாங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ஸ்கோர் பண்றதுக்கு எப்படி அலையிறான் பாரு, என்ன வழி வழியிறான்னு பல்லவனும் பாண்டியும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் கூட மறக்காம லைக் பண்ணிடுங்க அப்படின்னு சோழன் உளறி கொட்டி கிளறி மூடிக்கிட்டு இருக்க சரின்னு சிரிப்போட தலையாட்டிட்டு உள்ளர போறாங்க நிலா. ட்ரேயை தூக்கிட்டு கிச்சனுக்கு போறாரு சேரன். அவ்வளவுதான்டா, இனிமே அவங்க பார்க்க மாட்டாங்க, டைரக்டா தூங்கிடுவாங்க. இதுக்கு மேல அவங்க ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்டேட்டஸ் தானாவே போயிடும், பார்த்த மாதிரி தான் அப்படின்னு படுநக்கலா பாண்டி சொல்ல, ஏய் கொன்றுவேன் உன்னை அப்படின்னு சோழன் கையை நீட்ட அதிரசம் வேணுமான்னு கேட்டுட்டு இருக்காரு பாண்டி. சோழன் ரொம்பவும் ஆர்வமும் ஆசையுமா நிலாவோட ரூம் கதவையே பார்த்துட்டு இருக்காரு. பாக்கெட்ல இருந்து மொபைல் எடுத்து பாக்குறவரு மொபைலை பாக்குறதும் ரூம் கதவை பாக்குறதும் மொபைலை பாக்குறதுமா நின்னுட்டு இருக்காரு. பல்லவன் ஜாலியா சீடையை தூக்கி போட்டு ஒவ்வொன்னா கேட்ச் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஈ என்ன இன்னும் பார்க்கவே இல்ல அப்படின்னு பரபரப்பா அந்த 10 அடியை 10 தடவை அளந்துட்டு இருக்காரு சோழன். பார்க்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு இவர் புலம்பிட்டு இருக்க உள்ளர உட்காந்து பல்லவன் அதுக்குள்ள ஸ்டேட்டஸ் போட்டான் அப்படின்னு பாக்குற நிலா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மொபைலை அப்படியே வச்சுட்டு வர பல்லவனோட ஸ்டேட்டஸ் முடிஞ்சு அடுத்த ஸ்டேட்டஸா சோழனது போயிட்டு இருக்கு. நிலா அங்க இருந்து எழுந்து வேற இடத்துக்கு போறாங்க. குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு பாண்டிய பல்லவனும் சோழனையே பாத்துக்கிட்டு இருக்க, ஈ போன் கையில தானே இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறவரு அடுத்து ஏய் ஹை அப்படின்னு காத்துல எம்பி எம்பி குதிக்க, என்னடா என்னடா ஆச்சு இவனுக்கு, கால்ல எதுவும் கரப்பாம்பூச்சி ஏறிடுச்சான்ற மாதிரி ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்காங்க. ஏய் ஏய் அவ பாத்துட்டாடா பாத்துட்டாடா, ஏய் அவ பாத்துட்டாடா அப்படின்னு ரெண்டு பேர் மேலேயும் வந்து விழாத குறையா கத்திட்டு இருக்காரு. டேய் பாத்து பாத்துடா அப்படின்னு பாண்டி கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திட்டு இருக்க, டேய் பாத்துட்டாடா அவ பாத்துட்டாடா, என் ஸ்டேட்டஸ பாத்துட்டாடா பாத்துட்டாடா, டேய் பாத்துட்டாடா பாத்துட்டாடா, பாரு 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 பாத்துட்டாடா, என் ஸ்டேட்டஸ பாத்துட்டாடா அப்படின்னு பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க நிலா தட்டெடுத்துட்டு வெளியில வர்றாங்க. வர்றாங்க பாரு அப்படின்னு பாண்டி சொல்ல மூணு பேரும் கப்சிப்புன்னு வெளியே வந்த நிலாவையே பார்த்துட்டு இருக்காங்க. நிலா பின்கட்டுக்கு போக சோழன் அப்படியே கொஞ்ச தூரம் வந்து பாக்குறாரு. நல்லா திட்ட போறாங்க பாரு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க போன நிலா திரும்பி வரவே இல்லை. என்னடா ஒண்ணுமே சொல்லல, அப்போ அவளுக்கும் அப்படின்னு அவர் குதிச்சிட்டு இருக்க நிலா திரும்பி வர்றாங்க. அப்போ ஒன்னும் சொல்லல, அவங்க பாட்டுக்கு ரூம்குள்ள போக, அண்ணி என்னோட ஸ்டேட்டஸ் பாத்தீங்களான்னு கேக்குறாரு பல்லவன். ஆ நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்கே அதானே நிலா கேட்க, ஆமா நீங்கிறாரு பல்லவன். ஆ பார்த்தேன்டா, லைக் கூட போட்டேனே, நீ பாக்கலையான்னு கேக்குறாங்க நிலா. ஐயோ நான் பார்க்கலையே நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல நிலா மறுபடியும் ரூம்குள்ள போய் கதவை சாத்திடுறாங்க. ஏய் அவ சொன்னதை கேட்டியா, எனக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குடா ஆ ஊ அப்படின்னு வழக்கம் போல ஒரு குத்தாட்டம் போடுற சோழன் காத்துல குதிச்சு குதிச்சு ஆடிட்டு இருக்காரு. உள்ளர வர்ற நிலா ஐயோ போனை ஆஃப் பண்ணாமே போயிட்டேனே அப்படின்னு எடுத்து அடுத்தடுத்ததை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நான் தலை தீபாவளி வித் ஒய்ஃப்னு போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு அவ எதுவுமே சொல்லல அப்படின்னா என்னடா அர்த்தம்? அவ என்ன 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 லவ் பண்றாடா, லவ் பண்றாடா, அவளும் என்ன லவ் பண்றாடா, நிலா லவ்ஸ் சோழன் ஹே அப்படின்னு கத்திட்டு காத்துல பறந்து பறந்து ஆடிட்டு இருக்காரு சோழன். அப்படியே பாண்டியனை இழுத்துட்டு வந்து அவரையும் கட்டி பிடிச்சிட்டு ஆடிட்டு இருக்காரு. அவர் இப்படியே கனவு கண்டுட்டு காத்துல ஆடிக்கிட்டு இருக்க அடுத்த நாள் பொழுது விடியுது. சேரன் அடுப்புல சமையலை பார்த்துட்டு இருக்க பல்லவன் ஒரு டம்ளர்ல தண்ணியை மொண்டு அப்படியே குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ சேரனோட மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்துட்டு ஹலோ அண்ணேங்கிறாரு. ஹலோ மேஸ்திரி, இன்னைக்கு பொண்ணு வீட்டுல உங்களை பார்க்க வர சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்ல இன்னைக்கான கொஞ்சம் திகைச்சு போய் கேட்கிறாரு சேரன். ஆமாப்பா, அவங்க உங்களை பார்க்கணும், நீங்க அவங்கள பார்க்கணும், ரெண்டு பேருக்கும் பிடிச்சாதானே அடுத்த விஷயத்த பேச முடியும் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, அதான் பார்க்கலாம் வேண்டியதில்லைன்னு நான் சொல்லிட்டேனேங்கிறாரு இவரு. எனக்கு பொண்ணு எப்படி இருந்தாலும் ஓகே தானேன்னு சேரன் சொல்ல, அட என்னப்பா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற, பொண்ணை பார்க்காம எப்படிப்பா முடிவெடுக்க முடியும், பொண்ணை நீயும் பார்க்கணும், உன் குடும்பத்தில் இருக்கவங்களும் பார்க்கணும், அவங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு, நீங்க அவங்க கிட்ட சரின்னு சொல்லிடுங்கிறாரு சேரன். சரிப்பா உனக்கு ஓகே, ஆனா பொண்ணு பையனை பார்க்கணும்னு நினைக்குது இல்ல, பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாருன்னு சொல்ல முடியுமா? அப்படி நான் சொன்னா மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்க மாட்டாங்க அப்படின்னு புரோக்கர் சொல்ல, அண்ணே அதான் எதுவும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைண்ணே அப்படின்னு சேரன் கொஞ்சம் கூட யோசனை இல்லாம சொல்றாரு. அட எனக்கு தெரியும்பா, நீ வந்து பார்த்து பேசினா தானே அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, ஆ சரி சரிண்ணே நான் வர்றேன்னு ஒத்துக்கிறாரு. சரி எத்தனை மணிக்கு வர்றேன்னு சொல்லட்டும், ஒரு 5 மணிக்கு ஓகேவா உனக்குன்னு புரோக்கர் கேட்க, இன்னைக்கே வரணுமான்னு என்ன சேரன் கேட்கிறாரு. ஆமாப்பா வந்தா தானே அடுத்து என்னன்னு பேச முடியும் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, பின்னாடி திரும்பி பார்த்துட்டு சரிண்ணே நான் வந்துடுறேங்கிறாரு சேரன். யார் யாரெல்லாம் வர்றீங்க? உங்க அப்பா, நீ, தம்பிங்க, தம்பி பொண்டாட்டி, அவ்வளவுதானேன்னு புரோக்கர் கேக்குறாரு. இல்லன்னே நான் மட்டும் வர்றேங்கிறாரு சேரன். நீ மட்டுமான அதிர்ந்து போய் கேக்குறாரு புரோக்கர். ஆமாண்ணே வீட்டுல என்ன யார்கிட்டையும் இதை பத்தி சொல்லல, இப்போதைக்கு நான் மட்டும் வர்றேன் அப்படின்னு சேரன் சொல்ல, ஏன்பா நீ மட்டும் வந்தா சரியா இருக்குமா அப்படின்னு அவரு கேட்க, இப்போதைக்கு நான் மட்டும் வர்றேன்னு, அவங்க என்னை பார்த்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வரேங்கிறாரு சேரன். ஓ நீ அப்படி வர்றியா, ஆ சரிப்பா நான் அவங்க கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, அண்ணே இப்போதைக்கு தம்பிங்க கிட்ட எல்லாம் இதை சொல்ல வேணாங்கிறாரு சேரன். ஏன்பா அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன, உனக்கு கல்யாணம் நடக்கணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறாங்க அப்படின்னு புரோக்கர் கேட்க, இல்லன்னே அதுன்னு தடுமாறிட்டு இருக்காரு சேரன். ஓ பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லலையாக்கும் அப்படின்னு அவர் கேட்க, இல்லைண்ணே அப்படி இல்லை, நாம வரன் இருக்குன்னு சொல்லி கல்யாண ஆசையை காட்டிட்டு கல்யாணம் பண்ணலன்னா அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால தான் நான் சொல்லலை, நீங்களும் சொல்ல வேண்டானே, பொண்ணு வீட்டில் எல்லாரும் என்னை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் சொல்லிக்கலான்னு சேரன் சொல்ல, ஆ சரிப்பா, அப்ப 5 மணிக்கு பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறியான்னு கேட்கிறாரு புரோக்கர். நான் உனக்கு அட்ரஸ் அனுப்பிடுறேன்னு அவரு சொல்ல, இல்ல அண்ணே நான் மட்டும் தானே வர்றேன், வேற எங்கேயாவது பார்க்க முடியுமான்னு கேட்கிறாரு சேரன். புரோக்கர் யோசிச்சுட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கே எல்லாரையும் கூட்டிட்டு போலான்னு அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அப்படி சொல்றியா அப்படின்னு அவர் சொல்ல, ஆ ஆமாண்ணேங்கிறாரு இவரு. சரிப்பா பொண்ணுகிட்ட பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்னு புரோக்கர் சொல்ல, ஆ சரிங்கண்ணேங்கிறாரு. சரிப்பா வச்சிடுறேன்னு அவர் போனை வச்சிடுறாரு. சரின்னு போனை வச்சுட்டு சேரன் வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. பாண்டியன் குளிச்சுட்டு ரெடியாகி வர்றாரு. சேர்ல செமி குரங்கு மாதிரி உட்காந்துட்டு சோழன் மொபைல் பார்த்துட்டு இருக்க, என்னத்தை அப்படி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு பக்கத்துல வந்து பாக்குற பாண்டி, டேய் இன்னுமாடா அந்த போட்டோவையே பார்த்துட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா 24 மணி நேரம் முடிஞ்சு அதுவே காணா போயிடும்டா, இன்னும் இதையே பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ சொல்றது கரெக்டு தான், நான் ஸ்டேட்டஸ் போட்டு 24 மணி நேரம் ஆக போகுது, ஆனா அவ இன்னமும் இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலடா, ஆனா இங்க பாரேன் அவ என் ஸ்டேட்டஸ பாத்துருக்கா அப்படின்னு வேலை வெட்டி இல்லாம மொபைலையே பார்த்துட்டு இருக்க சோழன், இங்க பாரு இதை பார்க்க பார்க்க எனக்கு என்னென்னமோ தோணுதுடா அப்படிங்கிறாரு. என்னென்ன தோணுதுன்னு பாண்டி நக்கலா கேட்க, டேய் நான் அவளை என் ஒய்ஃபுன்னு போட்டிருக்கேன்டா, அதை பார்த்துட்டு அவ எதுவுமே சொல்லல, அப்ப அவ என்னைய புருஷனா நினைக்கிறான்னு தானே அர்த்தம் அப்படின்னு சோழன் சொல்ல, அட பாவி பைத்தியக்கார பையலேங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டி. இவர் ஏதோ ஒய்ஃபுன்னு சொல்லிட்டாராமா, அவங்க அதுக்கு பதில் சொல்லியாமா. அவங்களே வெளியில போறப்ப வர்றப்ப 1008 தடவை ஒய்ஃபுன்னு தானேடா சொல்லிக்கிறாங்க, ஆனா அவங்க உன்னை ஹஸ்பண்ட்னு திரும்பி கூட பாக்குறது இல்லையன்ற மாதிரி பாக்குறாரு பாண்டி. பல்லவனும் அதே பார்வை பார்க்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் சொல்லுடா அதுதானே அர்த்தங்கிறாரு சோழன். டேய் இதை ஏன்டா என்கிட்ட கேக்குற, போய் அவங்க கிட்டயே நேரடியா கேட்டுருங்கிறாரு பாண்டி. அவகிட்டயா அப்படின்னு சோழன் திகைச்சு போய் பார்க்க, அண்ணே ஆமாண்ணே, எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு யூகத்திலேயே சுத்துற, என்ன நினைக்கிறியோ அதை டைரக்டா போய் அவங்ககிட்ட கேட்ட வேண்டியதானேங்கிறாரு பல்லவனும். ஒரு வேளை உனக்கு அடி விழுந்தா அவங்க அப்படி நினைக்கலன்னு அர்த்தம், அடிக்காம அமைதியா போயிட்டாங்கன்னா நீ சொல்றதுதான் கரெக்டுன்னு அர்த்தம் அப்படின்னு பல்லவன் சொல்ல, இல்லடா இதுக்கு மேலேயே அவகிட்ட போய் கேட்கணுமா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது தானேன்னு அப்படின்னு பல்லவன் அட்வைஸ் பண்றாரு. ஏன்டா உங்களுக்கெல்லாம் என் மேல நம்பிக்கையே வரமாட்டேங்குது, அவளே ஸ்டேட்டஸை பார்த்தேன்னு சொன்னா இல்லடா, அதை நீயும் தானே கேட்டுட்டு இருந்தேங்கிறாரு சோழன். அவங்க பார்த்துட்டேன்னு சொன்னது ஏன் ஸ்டேட்டஸ அப்படின்னு பல்லவன் சொல்ல, இதோ பாரு என்னதையும் பார்த்துட்டா, இங்க பாரு அப்படின்னு காமிக்கிறாரு. அவளுக்கும் இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இதெல்லாம் இருக்குல்லடா, அதனாலதான் இதை பத்தி எதுவும் சொல்லாம போயிட்டா. அவளும் தீபாவளியை தலை தீபாவளின்னு நினைக்கிறா. என்னை ஹஸ்பண்டா அவ ஃபீல் பண்றாடா, அவ ஃபீல் பண்றா. இந்த ஃபீலிங் எப்படி இருக்கு தெரியுமா? நல்லா மழை பெய்யறப்போ இளையராஜா சார் பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கு. செம்ம பசியில பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குடா அப்படின்னு சோழன் அவரோட கனவுரியில ஓட்டிக்கிட்டே போக, டேய் எதுக்கும் எதுக்கும் கனெக்ட் பண்றான் பாத்தியாடாங்கிறாரு பாண்டி பல்லவன் கிட்ட. சரி சரி நீ பாத்துக்கிட்டே இரு நான் வர்றேன் அப்படின்னு பாண்டி கிளம்ப டக்குன்னு எழுந்து, டேய் எங்கடா போறேன்னு கையை பிடிக்கிறாரு சோழன். டேய் நான் பாத்ரூம் போகணும்டா, கையை விடுறான்னு கையை உதற விடாம புடிச்சுக்கிறாரு. டேய் நில்லுடா நான் சொல்றதை கேட்டுட்டு போடா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் என்னடா உன் பிரச்சனைன்னு அழுத்துக்கிறாரு பாண்டி. ஐயோ பாண்டி நீங்களாவது கேட்டுட்டீங்க, எங்களால இந்த சோழன் தொந்தரவு தாங்க முடியல. அவர் அந்த குடோன்லயே அடைச்சு போட்டிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு அண்டர் கிரவுண்ட்ல கொண்டு போய் விட்டுருங்கப்பா. பல்லவன் அங்கிருந்து எழுந்து போக பார்க்க, பல்லவா அப்படின்னு கூப்பிடுறாரு. பாத்துட்டியா அப்படின்னு அவர் சலிப்பா திரும்ப, முக்கியமான நேரத்துல எஸ்கேப் ஆகுற பாத்தியா, இருடான்னு அவரையும் புடிச்சு வச்சுக்கிறாரு சோழன். தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து அழிக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சோழன் தான். அண்ணே இப்ப என்னண்ணே, அவங்க உன் ஸ்டேட்டஸை பார்த்துட்டாங்க, எதுவும் சொல்லலை, உனக்கு அதுல சந்தோஷம் அப்படின்னு சொல்ல மொபைலை பார்த்துக்கிட்டே ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். உன் சந்தோஷத்தை பார்த்து எங்களுக்கும் சந்தோஷம், அவ்வளவுதான், விடுண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் அது இல்லடா நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சோழன் சொல்ல, என்னதுங்கிறாரு பல்லவன். இல்ல அவ எப்படி இப்படி மாறி இருப்பா, ஒரு நாள் தீபாவளிக்கு முதல் நாள் ராத்திரி அவளை சர்ப்ரைஸ் ஆக்கணுமேன்னு ஆளை கூட்டிட்டு வந்து பலகாரமெல்லாம் செஞ்சு அவளை குஷிப்படுத்தினதுல ஒருவேளை என் மேல இம்ப்ரெஸ் ஆயிட்டாலோ என்னவா இருக்கும் அப்படின்னு அவரு கலர் கலரா சுத்திக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் வெறுத்து போய் நிக்கிறாங்க. நானும் கொஞ்ச நாளா கவனிச்சுக்கிட்டு தாண்டா இருக்கேன், அவளும் என்ன பயங்கரமா பாக்குறா, அதை நீங்க என்னைக்காவது கவனிச்சீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, இவனுக்கு முறைக்கிறதுக்கும் பாக்குறதுக்கும் வித்தியாசம் தெரியாதுங்கிற மாதிரி பாண்டி பார்க்க, பல்லவனும் அதானேங்கிற மாதிரி பாக்குறாரு. சரி அதை கூட விடுறா, இப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நான் சோழன் ஒய்ஃப்னு முன்னாடி நின்று பேசுறா, நம்ம வீட்டு ஆளா தாண்டா வெளியில காட்டிக்கிறா அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா ஆமான்னு ரெண்டு பேரும் தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்குல்லடா அப்படின்னு அவர் கேட்க, வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஆமா ஆமாங்கிறாங்க. இப்ப சோழன் பயங்கர ஹாப்பிடா, இதுக்கு மேல எனக்கு என்னடா வேணும், எனக்கு எதுவுமே வேணாண்டா, இனிமே என் வாழ்க்கையில நிலா மட்டும்தான்டா அப்படின்னு சோழன் மறுபடியும் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்க, டேய் இவ்வளவு நேரம் நீ சொன்ன எல்லாத்தையும் கூட ஒத்துக்கிறேன்டா, ஆனா இதை மட்டும் ஒத்துக்க முடியாதுடான்னு பாண்டி சொல்ல, பல்லவனும் அதே கிண்டலோட சிரிக்கிறாரு. அன்னைக்கு வானதிய கூப்பிட நீ ஒரு பொண்ணை தூது விட்டல்ல, அந்த பொண்ணுகிட்ட நீ சிங்கிள்னு தானே சொன்ன, நீ என்ன சிங்கிளா சொல்லுடா அப்படின்னு பாண்டி கேட்க, டே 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 அது உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பண்ணதுடா அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படியா சொன்னுச்சு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு பல்லவன். ஹாய் சிஸ்டர்னு நான் போய் பேசியிருந்தா அவ என்னைய திரும்பி கூட பாத்திருக்க மாட்டா, அது வேறடா இது வேற, எனக்கு எப்பவுமே நிலா தாண்டா முதல்ல, நிலா மட்டும்தான் எனக்கு, அதே மாதிரி நிலாவுக்கு நான் மட்டும்தானே. சோழன் டைலாக் அடிச்சிட்டு இருக்க சுத்தங்கிறாரு பல்லவன். ஐயோ காலங்காத்தாலே என்னைய சாக அடிக்கிறானே அப்படின்னு கையில எடுத்த துண்டை கழுத்துல போட்டுக்கிற பாண்டி, அண்ணே இங்க வந்து என்னை காப்பாத்துனேன்னு கூப்பிட மறுபடியும் ரெண்டு பேர் கையையும் புடிச்சுக்கிறாரு சோழன். ரெண்டு பேரையும் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவர் மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு. உயிரே உயிரே எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு, இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுன்னு பல்லவனோட மனசாட்சியும் பாண்டியோட மனசாட்சியும் கூப்பாடு போட்டுட்டு இருக்கு. அடுத்து மொபைல் நாடகம் முடிஞ்சு பார்வை நாடகம் ஆரம்பிக்குது. பல்லவனும் நிலாவும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்திருக்க கூடவே சோழனும் வர்றாரு. என்னங்க பஸ்ஸையே காணோம்னு நிலா கேட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு திரும்பி திரும்பி இங்கேயே பார்த்துட்டு இருக்குது. வரும் வரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க அந்த பொண்ணு இங்கேதான் பாக்குது. பல்லவனு ஒரு வெட்க மர்ம புன்னகையோட அந்த பொண்ணை அப்பப்ப பாத்துக்கிட்டு தரையை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு.
10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் விலைக்கு வந்ததுங்க. அப்ப எவ்வளவு சொன்னாங்க தெரியுமா? வெறும் 6 லட்சம் ரூபாய். ஆனா இப்போ 60 லட்சம் கொடுத்தாலும் இந்த இடத்துல ஒரு கிரவுண்டு வாங்க முடியாதுங்க. ரியல் எஸ்டேட் எல்லாம் குண்டக்க மண்டக்க ஏறிடுச்சிங்க அப்படின்னு சோழன் பேசிட்டு இருக்க, ஐயோ காலையில இருந்து ரத்த ரத்தமா வருதேன்ற மாதிரி நிலா பாக்குறாங்க. ஐயோ காலங்காத்தால இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோமான்னு நிலா பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வாய் மூடாம சோழன் பேசிட்டே இருக்காரு. பல்லவனும் அந்த பொண்ணு மாத்தி மாத்தி பார்வை பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. சோழன் விடாம அவரோட ரீல சுத்திக்கிட்டே இருக்க, பல்லவன் பயங்கர ரசனையோட அங்க பாக்குறதும் இங்க பாக்குறதுமா இருக்காரு. நான் என்ன சொல்றேங்க, ஒரு வீடு வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயோ சும்மா நொய் நொய் நொயின்னுகிட்டு எதுக்குங்க இப்படி ஓயாம பேசிக்கிட்டே இருக்கீங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் என்ன விலைக்கு போச்சுன்னு நான் தெரிஞ்சுட்டு என்னங்க பண்ண போறேன்? கொஞ்சம் அமைதியா இருங்களேன்னு எரிச்சலா சொல்லிடுறாங்க நிலா. என்ன சீரியஸா எதையுமே பேச விட மாட்டேங்கிறா? ஏங்க ஏங்க இப்படி டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, இன்னைக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், டிசைன் வரலன்னு நானே டென்ஷன்ல இருக்கேன், அது புரியாம தேவையில்லாம பேசிக்கிட்டு அப்படின்னு பயங்கரமா சிடுசிடுத்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க நிலா. ஏங்க இப்படி டென்ஷனா இருக்கும்போது தான் ரிலாக்ஸா ஏதாவது பேசி கூல் பண்ணிக்கணும். இப்படி டென்ஷனோட டிராவல் பண்ணுவீங்களா? இல்ல நீங்க டென்ஷன் ஆகுறதால ரிப்போர்ட்டுக்கு ரிப்ளை உடனே வந்துருமான்னு கேக்குறாரு சோழன். நிலா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. ஐயோ சாமி, நான் டென்ஷனாவே இல்ல, ரிலாக்ஸ்டா தான் இருக்கேன், போதுமா அப்படின்னு கத்த, அப்ப சிரிங்கிறாரு சோழன். நிலா சின்ன கவுண்டர் மனோரமா மாதிரி மொத்த பல்லையும் காட்ட, ஐயா நீங்க ஃபேக்கா சிரிக்கிறீங்க, நிஜமா சிரிங்கிறாரு சோழன். நிலா சிரிக்கிறேன்ற பேர் வழியில முகத்தை ஒரு மாதிரி இழுத்து காட்ட, இதுக்கு நீங்க முன்னாடி சிரிச்சதே பரவாயில்லன்னு சோழன் சொல்ல முறைச்சிட்டு இருக்காங்க நிலா. அந்த பொண்ணு இங்க பார்க்க, பல்லவன் அங்க பார்க்க, ஒரு கட்டத்துல பல்லவன் கூச்சமாயி சோழனோட கையை தட்ட சோழன் பாக்குறாரு. அந்த பொண்ணு தலையை லைட்டா ஆட்டிக்கிட்டு அந்த பக்கம் திருப்பிக்க, ஏங்க அங்க பாத்தீங்களா, அவன் தனியா ஒரு ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நிலா கிட்ட சொல்லிட்டு மறுபடியும் பல்லவன் தோல்ல கையை போடுறாரு சோழன். என்னடா கண்ணாலேயே பேசிக்கிறீங்க போல அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே அவ என்னதானே பாக்குறா, நீ ஒரு வாட்டி பார்த்து சொல்லுனே அப்படின்னு பல்லவன் பரிதவிப்பா கேட்க, தலையை தடவிக்கிட்டு கேஷுவலா பாக்குறாராமா சோழன். பார்த்துட்டு, டேய் ஆமாண்டா அவ உன்னதான் பாக்குறா, கண்ணை நகர்த்தவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பொண்ணை பார்க்க, அந்த பொண்ணு லைட்டா வேற பக்கம் பாக்குறதும் மறுபடியும் இங்க பாக்குறதுமா இருக்காங்க. என்கிட்ட இப்ப பேசணும்னு நினைக்கிறானே அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்ப நீயும் போய் பேசுடா போடான்னு முதுகுல தட்டி கொடுக்குறாரு சோழன். அண்ணே நான் எப்படின்னே பேசுறதுன்னு அவரு கேட்க, டேய் எப்படி பேசுறதா, வாயில தான் பேசணும் போன்னு மொக்க ஜோக்கு சொல்றாரு சோழன். பயமா இருக்குன்னு பல்லவன் சொல்ல, டேய் பயந்தா வேலைக்கு ஆகாதுடா, போய் பேசுடா போடாங்கிறாரு சோழன். அவன் தான் எப்படி பேசுறதுன்னு யோசிக்கிறான்ல, விடுங்களேங்கிறாங்க நிலா. ஏங்க அந்த பொண்ணு இவங்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்குது, பாவம், எதுக்கு அந்த பொண்ணுக்கு தேவையில்லாத கஷ்டம், இவனே போய் பேசிட்டா ஓகே தானே, டேய் போ போய் என்ன விஷயம்னு கேளு, அப்படியே முடிஞ்சா நம்பர் வாங்கிடு, கொஞ்சம் கொஞ்சமா கடலை போட்டு அப்படியே லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டுங்கிறாரு சோழன். பல்லவன் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்க, பொண்ணு பார்க்க நல்லாதான் இருக்கு, ஆனா அண்ணனுக்கு ஓகேங்கிறாரு சோழன். அண்ணனுக்கு ஓகேவா அப்படின்னு பல்லவன் அதிர்ச்சியா கேட்க, இல்லடா நீ இந்த பொண்ணை லவ் பண்றது அண்ணனுக்கு எனக்கு ஓகேன்னு சொன்னேன்டா. போ போய் பேசு, போ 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 போடா போடா போய் பேசு போடா அப்படின்னு சோழன் தைரியம் கொடுக்க பல்லவன் பம்மிக்கிட்டே போறாரு. விட்டுட்டு போறவர் லஞ்ச் பேக்குன்னு சொல்ல அதை குடுறா போடா போடா அப்படின்னு லஞ்ச் பேக் வாங்கிட்டு அனுப்புறாரு. பல்லவனும் சைடு வாக்குல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சுட்டு இருக்க பாருங்களேன் எப்படி நடுங்கிக்கிட்டே போறான்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு சோழன். ஏங்க அவனை எதுக்குங்க இப்படி உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, பின்ன என்னங்க பொண்ணுங்க கிட்ட எல்லாம் சகஜமா பேசணுங்க. லவ் பண்றான் பண்ணல, ஆனா முதல்ல இவனோட பயத்தை உடைக்கணுங்க. இப்போ நாளைக்கு அவன் வேலைக்கு போவான், அங்க நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட எல்லாம் சகஜமா பேச வேணாமா இவன், அதான் போய் பேச சொன்னேங்கிறாரு சோழன். எங்கிட்ட ஒரு மாதிரி சொல்றீங்க, அவங்கிட்ட லவ் பண்ணுன்னு சொல்றீங்க, யாருங்க நீங்கன்னு நிலா கேட்க இருக்கிற சோழன், ஏங்க அதெல்லாம் அப்படிதாங்க, நீங்க கன்வின்ஸ் ஆனீங்கல்ல அவ்வளவுதான் விடுங்கிறாரு சோழன். என்ன ஜீவராசியோ இது அப்படிங்கிற மாதிரி நிலா பஸ்ஸுக்காக பாத்துட்டு இருக்காங்க. பல்லவன் இன்னும் கொஞ்சம் பக்கமா போயிருக்க இந்த பையனையும் ஒரு பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு பாருங்களேங்கிறாரு சோழன். ஏன் பல்லவனுக்கு என்ன குறைன்னு உடனே கொடி தூக்குறாங்க நிலா. ஐயோ குறைன்லாம் சொல்லலைங்க, அவனே குழந்தை மாதிரி இருக்கான், அவனுக்கு லுக்கு விட்டு அவங்கிட்ட பேச ட்ரை பண்ணது பாருங்களேன் அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவும் அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு பஸ் வருதான்னு பாக்குறாங்க. ஒரு வழியா பல்லவன் பக்கத்துல வந்து ஹலோன்னு சொல்ல அந்த பொண்ணு ஹலோங்கிறாங்க. மறுபடி பல்லவன் ஹலோ சொல்ல அந்த பொண்ணு தலையை மட்டும் ஆட்டி வைக்குது. சோழனை திரும்பி பார்க்க டேய் பேசு பேசு பேசுங்கிறாரு அவரு. போய் பேசுறா போடா அப்படின்னு சோழன் சொல்ல மறுபடியும் அந்த பொண்ணுகிட்ட திரும்புறாரு பல்லவன். நீங்க என்கிட்ட ஏதோ சொல்ல வர்ற மாதிரி ஃபீல் ஆகுது, கரெக்டா தான் நினைக்கிறேனா இல்ல தப்பா நினைக்கிறேனா அப்படின்னு எனக்கே புரியல. சரி அதான் உங்ககிட்டயே கேட்கலான்னு வந்தேங்கிறாரு பல்லவன். என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா உங்களுக்கு அப்படின்னு பல்லவன் கேட்க அந்த பொண்ணு ரொம்ப தயங்கிக்கிட்டே நிலாவும் சோழனும் இருக்க பக்கம் பாக்குறாங்க. சோழனும் அப்பா ஒரு வழியா பேசிட்டான்னு பாத்துட்டு இருக்க நிலா கொஞ்சம் கடுப்போடு பாத்துட்டு இருக்காங்க. என்ன பொழப்பு இதெல்லாம்ன்ற மாதிரி கொஞ்ச நேரம் அவங்கள பார்த்துட்டு ஆமான்றாங்க அந்த பொண்ணு. மறுபடியும் பல்லவன் சோழனை பார்க்க டேய் பேசுடாங்கிறாரு அவரு. நிலா பல்லவனையும் சோழனையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. பஸ் ஸ்டாப்ல பார்த்து பார்த்தே வந்துருச்சு போல அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்களா கற்பனை பண்ணாதீங்க, அந்த பொண்ணு வேற ஏதாச்சும் கூட பேசலாம் இல்லைன்னு நிலா கேக்குறாங்க. வேற என்னங்க சொல்ல போறா, நான் சொல்றதுதான் நடக்கும், நீங்க வேணா பாருங்களேன் அப்படிங்கிற சோழன் அவங்க பக்கம் திரும்புறாரு. எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நிலாவும் சோழனையும் பாக்குறாங்க அந்த பொண்ணு. உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க? எனக்கு தெரியும் அவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு, அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும் போதெல்லாம் அவர் உருன்னே இருப்பாரு, எங்க நான் போய் பேசினா திட்டிட்டு வரோன்னு பயமா இருக்கும், அதனால நான் பேசாமையே வந்துருவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டே இருக்க நொறுங்கி போன பல்லவன் இருந்தாலும் சமாளிச்சுட்டு யார சொல்றா, பாண்டியன்னு சொல்றாளோ அப்படின்னு யோசிக்கிறாரு. எனக்கு உங்க அண்ணன் கிட்ட பேச ஆசையா தான் இருக்கு, ஆனா நேரடியா போய் பேசுறதுக்கு பயமாவும் இருக்கு. நீங்க அவரோட நம்பர் கொடுக்குறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க பல்லவன் அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருக்காரு. நீங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் மெசேஜில் ஈஸியா அவர்கிட்ட பேசிக்குவேன், நான் அவர்கிட்ட பேச விரும்புறேன்னு மட்டும் நீங்க சொன்னா போதுங்கிறாங்க அந்த பொண்ணு. என்ன ரொம்ப நேரமா அந்த பொண்ணே பேசிக்கிட்டு இருக்கு, இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான்னு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காரு சோழன். என்னதான் நடக்குதுங்கன்னு நிலாவும் எட்டி பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.